ஏண்டி பூஜை ஆரம்பிச்சிடலாமா?
ஆ ஆரம்பிச்சிடலாங்க.
சீக்கிரம் ஆரம்பிச்சு இந்த பொரி பழம் ஸ்வீட்லாம் கொஞ்சம் கொடுங்களேன்.
இவ ஒருத்தி தின்றதுனே வந்துடுறான்.
ஏண்டி நம்ம பையங்கடி, அவனை கூப்பிடு. சைக்கிள் எல்லாம் வண்டியெல்லாம் கழுவிட்டானா பாரு.
ராகுல் எங்கடா இருக்க? பூச்சிக்கு டைம் ஆச்சு, சீக்கிரம் வாடா.
மா வந்துட்டம்மா. அப்பா வண்டி சைக்கிள் எல்லாம் கழுவி வச்சுட்டுக்கிறேன்ப்பா. நல்ல வேலை பண்ணடா. ஏண்டி கற்பூரம் கொளுத்துறது எங்கடி?
இதோ போய் எடுத்துன்னு வந்துடுறேன், நில்லுங்க. இந்தாங்க கற்பூரம் கொளுத்துறது.
என் கையில் குர்ரி.
இந்தாங்க வாங்கிக்க.
பசங்களா ஒரு பாட்டு பாடுங்க பசங்களா. மருதமலை மாமணியே வாங்கையா, தேவரின் குலங்காக்கும் வேலையா ஐயா. டேய் சரஸ்வதி பாட்டு பாட சொன்னா முருகன் பாட்டா பாடுற? ஏம்மா கவிதா நீ ஒரு பாட்டு பாடுறது.
ஐயோ, எனக்கு பாடெல்லாம் தெரியாது.
அவளுக்கு தின்றதுக்கு மட்டும்தான் தெரியும். என் பொண்ணு இப்போ பாடுவா பாரு.
கோல்டன் ஸ்பேரோ என் நெஞ்சிலே யாரோ, நீ இல்லாத லைஃப் ரொம்ப சாரோ.
பாதி என் பொண்ணு எவ்வளோ அழகா பாடுறா.
பின்ன என்ன, அவ என் பொண்ணாச்சு. தம்பி ராகுல நீ அந்த பெல் எடுத்துக்குப்பா. சரிப்பா. சரி எல்லாரும் சாமி கும்பிடுங்க.
உங்களுக்கு பார்ட் டூ வேணும்னா பார்ட் டூன்னு கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க.